அன்பே சிவம். மலேசியா மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் அவர்களை ஒன்றிணைத்து சித்தர்கள் பாதையிலே சேர்த்து வைக்கும் வாழை வாசி மைய அன்பர்களுக்கும் அடியவனின் அன்பு வணக்கமும் ஆசிகளும். அடியேன் வரும் 23/2/25 ஞாயிறு அன்று மலேசியா வருகின்றேன். உங்கள் அன்பை சந்திப்பதற்கே. மலேசியாவில் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் நமது ஞான சித்தர்களின் மெய் ஞான உபதேசம், வாசியோக உபதேசம் நடைபெற இருக்கின்றது. இந்த பிறவியின் புண்ணிய பலனை பெறுவதற்கு மலேசியாவில் இருக்கும் அன்பே சிவம் என வாழும் ஆருயிர்கள் அத்துணை பேரையும் அன்போடு வருக வருக என்று அழைக்கின்றேன். சித்தர்களின் பாதை என்பது ஆதியிலிருந்தே உருவாக்கப்பட்டு அதற்கு சன்மார்க்கம் என்று பெயரிட்டு அதனை அவர்கள்தான் இவ்வுலகில் பரப்பி வருகின்றார்கள். நான் செய்யும் உபதேசமும் அவர்கள் சொல்லியதே அன்றி என் கற்பனையிலேயோ என்னுடைய சுய நினைவாலேயோ எழுந்தது அல்ல. இந்த மெய்ஞான உபதேசம் என்பது சித்தர்கள் வாழையடி வாழை என இந்த பூமிக்கு வந்து எல்லா ஆன்மீக உத்தம உயிர்களும் இந்த வழியை அறிந்து அதிலே பாடுபட்டு இறவாநிலை அடைய வேண்டும் என்பதே சித்தர்களின் நோக்கம். அத்துணை சித்தர்களும் நமக்கு சொல்லி சென்றது மூன்று விஷயங்கள்தான். ஒன்று வாழை, இன்னொன்று வாசி, இன்னொன்று மெய்ப்பொருள். அதை சித்தர்கள் நமக்கு மணி, மந்திரம், ஔஷதம் என்று உபதேசமாக உத்தம உயிர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அந்த உபதேசம்தான் இப்போது மலேசியாவில் வரும் 23ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த உபதேசத்தை பெற்று நீங்களும் சித்தர் கூட்டத்திலே சேர்ந்து அவர்கள் வழி சொன்ன மாதிரி இரவா நிலை அடைவதற்கு பாடுபட வேண்டும் என்பதே வாழை வாசி மையத்தின் உண்மையான நோக்கம். அதனை நிறைவேற்ற அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அகத்தியனின் Podhigaimalai யில் வாழை வாசி மையத்தின் சார்பாக இங்கே வாழை சிலை 96 தத்துவங்களையும் உள்ளடக்கி இங்கே திருப்பணி நடந்து கொண்டிருக்கின்றது. அதனை வாழை வாசி மைய அன்பர்களே முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திருப்பணி நிறைவேற வேண்டும் என்ற நோக்கத்திற்கே அடியேனும் உங்கள் அன்பை சந்திக்க மலேசியாவிற்கு வருகின்றேன். வாழை என்பவள் சித்தர்களின் குரு. சித்தர்களுக்கு மட்டுமில்ல, உலகில் வந்த அத்துணை பேருக்கும் அவள்தான் உண்மையான சத்குரு. வாழைக்கு மேலான தெய்வம் இல்லை, சித்தர்கள் சொன்ன வாக்கு. வாழையை பூஜிப்பவரே சித்தரானார். இதுவும் சித்தர்கள் வாக்குத்தான். அப்பேற்பட்ட வாழை எதனையும் சாதித்துக் கொடுக்கும் சக்தி உடையவள். அவள் திருவடியை பற்றி சித்தர்கள் வாழி வழியில் இந்த மெய்ஞான பாதையிலே சாதனைகள் செய்து நீங்களும் உங்கள் பிறவியை உயர்த்தி கொள்ள வேண்டும். சாதனையின்றி ஒன்றை சாதிப்பார் இல்லை, கைவல்யம் நமக்கு சொல்லும். அப்பேற்பட்ட உண்மையான சித்தர்கள் சாதனையை வரும் 23ஆம் தேதி மலேசியாவில் அடியேன் கருவியாக இருந்து நிகழ்த்த வருகின்றேன். மலேசியாவில் உள்ள அன்பு தமிழ் உள்ளங்கள், ஆன்மீக உயிர்கள் அத்துணை பேரும் இந்த பிறவி பயனை பெற்று சித்தர்கள் கூட்டத்தில் சேர்ந்து நீங்களே சித்தராக வேண்டும் என்ற நோக்கில் இந்த உபதேசம் அங்கே வாழை வாசி மையத்தால் நடக்க இருக்கின்றது. இந்த மெய் ஞான உபதேசத்தை அத்துணை நல்ல உயிர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். வாழை, வாசி, மெய்ப்பொருள் இந்த மூன்றைத்தான் இந்த மெய் உபதேசத்திலே நீங்கள் அறியப் போகின்றீர்கள். வாழையால் ஆகாத காரியம் எதுவும் கிடையாது. அவர் திருவடியை பற்றுவதே மனித பிறவியின் லட்சியமாகவும் குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வாழையை உங்களுக்குள் இருப்பதை காட்டி அவர் திருவடியை பற்றி அவளை வழிபடும் சித்தர்கள் முறையையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்களையும் சித்தர்கள் கூட்டத்தில் சேர்த்து சித்தராக்குவதற்கே அடியேன் இப்போது மலேசியா வருகின்றேன். இந்த உபதேசத்தை பெற்றவர்கள் எதற்கும் ஏமாற மாட்டார்கள், யாரிடமும் அடிமையாக மாற மாட்டார்கள். இறைவன் ஒருவனைத் தவிர வேற எதையும் நம்பி கெட்டலைய மாட்டார்கள். எதனையும் ஜெயிக்கும் சக்தி வாசியால் முடியும். அந்த உண்மை வழியை அறிந்து சித்தர்கள் வழியில் நீங்களும் வர வேண்டும் என்ற அன்பு நோக்கத்திற்கே அடியேன் வரும் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் இந்த வகுப்பை நடத்த வருகின்றேன். அங்கு இருக்கும் உண்மையான ஆத்மாத்தாக்கள், ஆன்மாக்கள், தமிழ் உள்ளங்கள் அத்துணை பேரும் இந்த உபதேசத்தை கேட்டு பயன் பெறுமாறு அனைவரையும் அன்போடு வருக வருக என்று அழைக்கின்றேன். அன்பே சிவம், அன்பே.